மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
பாரு, இன்னும் தூங்குறாங்க. ஏய் கௌதம், கௌரி, என்னங்க எழுந்துருங்க.
ம் ம்.
சின்ன குழந்தைங்களுக்கு சமமா நீங்களும் தூங்கிட்டு இருக்கீங்க. மணி 6ஆவது, இன்னும் தூக்கம் என்ன வேண்டி கிடக்குது? என்னமோ பெருசா வெட்டி முடிச்ச மாதிரி இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு இருக்கீங்க. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், நான் உங்க வைஃபா இல்ல வேலைக்காரியா? டயத்துக்கு டயம் எல்லாம் கரெக்டா செய்யறதுக்கு.
சே, இப்போ ஏன் இப்படி கத்துற? குழந்தைங்க தூங்கிட்டு இருக்காங்கல்ல.
உங்க பழக்கத்தை அப்படியே அவங்களுக்கு கத்து கொடுங்க. நல்லா 10 மணி வரைக்கும் தூங்கட்டும். பாக்குற உங்க குழந்தைங்களை எப்படி வளர்த்து வச்சிருக்கா பாருன்னு என்ன பெருமையா பேசட்டும். காலையில சீக்கிரமா எழுந்து படிக்கணும்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். பாரு தூங்குறத பாரு, காயலாங்கடையில கிடக்குற தகர டப்பா மாதிரி.
உனக்கு வேற உதாரணமே கிடைக்கலையா? கீழே சிந்தி இருக்கிற ரோஜா பூ மாதிரின்னு சொல்ல.
எல்லாம் உங்களால வருது. ஏய் இப்ப எழுந்திருக்கிறீங்கன்னா தண்ணியை கொண்டு வந்து கொட்டட்டா? ஏய் எந்திரடி.
ஏய் எழுந்துருங்க எழுந்துருங்க எழுந்துருங்க, அம்மா தண்ணியை கொண்டு வந்து கொட்டிடுவாங்க உண்மையிலேயே. வாங்க வாங்க வாங்க.
தினமும் காலையில இவங்களுக்கு கதா கழிச்சப்ப மாதிரி ஆயிப்போச்சு. இத பாருங்க, நான் போயிட்டு வர்றதுக்குள்ள குளிச்சு ரெடி ஆகல, அப்புறம் நடக்கிறதே வேற.
கனகு, எனக்கு பெட் காஃபி.
அம்மா ஏன்பா இப்படி கத்திட்டு போறாங்க?
ஆ, கத்துறாங்கன்னா சொல்லக்கூடாதும்மா. அம்மா நல்ல விஷயம் தானே சொல்லிட்டு போறாங்க. காலையில் எழுந்திருக்கிறது நல்ல பழக்கம் தானே.
அது மற்ற வீட்டில். இங்கே எவ்வளோக்கு எவ்வளோ லேட்டாக எழுந்திருக்கிறோமோ அவ்வளோக்கு அம்மா திட்டுறது காதில் வாங்கிக்காம இருந்துக்கலாம்.
ஓ டேய், இந்த காலத்து பசங்களுக்கு எப்படிடா இப்படிலாம் தோணுது? வாங்க வாங்க வாங்க, அம்மா வந்தாங்கன்னா மறுபடியும் திட்டுவாங்க. வாங்க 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 வாங்க, எழுந்து வாங்க குட்டி, வா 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 வா, வாங்க வாங்க.
குளிச்சிட்டீங்களா? நீங்க தான் குளிக்க வச்சீங்களா? ஆமா, நீங்க என்ன சின்ன குழந்தைங்களா? தினமும் குளிக்க வைக்க ஒருத்தர் வேணுமா? நாளையில இருந்து நீங்களா குளிச்சுக்கோங்க.
அதை நாளைக்கு பார்த்துக்கலாமே.
நான் எது சொன்னாலும் அதுக்கு ஒரு பதில் சொல்லிடுங்க. அதனாலதான் அவங்க கெட்டு போறாங்க. கொண்டா தொலைச்சு விடுறேன்.
நாங்களாம் சின்ன பாப்பாவா? எங்களுக்கெல்லாம் தொடச்சுக்க தெரியாதா?
பாத்தீங்களா, அம்மாங்கிற பயம் மரியாதை கொஞ்சமாவது இருக்கானே, எப்படி பேசுறா பாருங்க.
குழந்தைங்களோ பெரியவங்களோ யாரையும் அதட்டி பயமுறுத்த முடியாது. அன்பால எதை வேணா சாதிக்கலாம்.
என்ன தத்துவமா?
ஒரு விதத்துல இதுவும் தத்துவம் தான்.
இப்படி நீங்க குழந்தைங்க முன்னாடி என்ன இன்சல்ட் பண்றதுனாலதான் அவங்க அதை ஃபாலோ பண்றாங்க.
நான் உன்னை இன்சல்ட் பண்றேனா?
அப்பா, நான் புக்ஸ் எடுத்து வைக்கணும், யூனிஃபார்ம் போடணும், டிஃபன் சாப்பிடணும், ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, வாங்கப்பா.
எதுக்கு எடுத்தாலும் உனக்கு அப்பா தானடா? அப்பா அப்பா அப்பா.
கௌதம், நீ போப்பா. கனகவல்லி, உனக்கு எங்கேயோ யார் மேலேயோ கோவம். அந்த கோவத்தை இந்த சின்ன சிறுசுங்க மேல காட்டி அவங்க மனசை நோகடிக்கிற.
யாரு நான் நோக்கடிக்கிறேனா? எனக்கு எங்கேயும் யார் மேலயும் கோவம் இல்ல, உங்களுக்கு தான் இதுலயும் என் மேல கோவம். அதனாலதான் அவங்க முன்னாடி என்ன இன்சல்ட் பண்றீங்க.
நில்லு, ஆடாம நில்லு.
அப்பா, இந்த செம்ம கிளியர் பண்ணி தாங்கப்பா.
என்ன டவுட்டு? அதை கொடு, நானே போட்டு தந்துடுறேன். இது ஈவன் நம்பர்ஸு, இதெல்லாம் ஆட் நம்பர்ஸு. இது அப்படி அப்படி போட வேண்டியது தான்.
என்ன பண்றீங்க?
ஹோம்ஒர்க்கு.
ஹோம்ஒர்க்கா? டேய், ஹோம்ஒர்க் எப்படா எழுத வேண்டியது? சாயங்காலமே எழுதிருக்கணும். ஸ்கூலுக்கு போகும்போது எழுதுறது. அதுவும் நீங்க எழுதி கொடுத்துட்டு இருக்கீங்களா?
அட விடுமா, நேற்று அனிமல் பிளானட்ஸில் ஏதோ நல்ல ப்ரோக்ராம் போட்டிருந்தாங்க, அதை பார்த்துட்டு இருந்தாங்க.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு
அம்மா, புக்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி வைக்கணும்னு தெரியாது, அப்பா வச்சு தருவாரு.
கொட்டிக்க வாங்க.
இந்த எங்க உன் பேக் எங்க?
கீழே இருக்குப்பா.
சரி வாங்க, டிஃபன் சாப்பிட்டு வந்துடலாம் வாங்க.
என்னடி சாப்பிடாம அப்படியே வச்சுட்டு உட்கார்ந்துருக்க?
எனக்கு வேணாம்,
இத முன்னாடியே சொல்லி தொலைச்சிருக்கலாம்ல, ரெண்டு இட்லியாவது மிச்சமா இருக்கும்.
கௌரி, ஏன் டிஃபன் வேணான்ற? எதை மிஸ் பண்ணாலும் மிஸ் பண்ணலாம், பிரேக்ஃபாஸ்ட்டை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் ஸ்கூலுக்கு போனால் படிப்பு வராது, பசி தான் வரும்.
நீங்க ஊட்டி விட்டா நான் சாப்பிடுவேன்.
அடியே ராஜாத்தி, இதை முன்னாலே சொல்றது இல்லையா? நான் உனக்கு ஊட்டி விட்டுருப்பேன்ல.
ஐயோ, அப்பாவும் பொண்ணு அப்படியே மெச்சிக்கிறீங்க. அந்த உத்தியோகம் பாக்குற மாதிரி இந்த உத்தியோகமும் பாத்துக்கலாம், எனக்காவது வேலை மிச்சமாகும்.
டாடி, எனக்கும் ஊட்டி விடுங்க.
கௌதம், அப்பா கௌரி கூட்டுறாருல, நான் ஊட்டுறேன்.
வேணாம் மம்மி, எனக்கு டாடியே ஊட்டி விடட்டும்.
இந்தா, இனிமே நீயே சாப்பிடு, டாடிக்கும் பசிக்குது.
டாடி எனக்கு.
நீ சாப்பிடுமா, இப்பதானே நான் உனக்கு ஊட்டி விட்டேன். நில்லுங்க, மம்மிக்கு பை சொன்னீங்களா?
Bye mummy.
பாய் சொல்றதுக்கு மட்டும் நாங்க வேணுமாக்கோம்? அதையே அந்த சவத்தை பார்த்து சொல்லிட்டு போங்க.
ஏய் கௌரி, கௌதம், ஏன் டல் ஆயிட்டீங்க? அம்மா என்ன யாரு? தெய்வம். தெய்வம் தூண்ல இருக்கும், துரும்புல இருக்கும், ஏன் இந்த செவுத்துல கூட இருக்கும்னு கேள்விப்பட்டது இல்லையா? அதனால தான் உங்க அம்மா என்கிட்ட பை சொல்ல வேண்டாம், இந்த செவுத்துக்கிட்ட கூட சொல்லிட்டு போலாம், ஏன்னா நான் அங்கே கூட இருப்பேன்னு சொல்லிட்டு போறாங்க. அவ்வளோதான். போலாமா?
ம்.
வாங்க. சேரா. ம்.
போடா.
காஜி, கஷ்டப்பட்டு எப்படியோ புக்கை எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த புக்ல இருக்க மந்திரத்தை படிச்சு அவங்கள நமக்கு அடிமையாக்கிடணும்.
அதான் சரி, இத தர ரெண்டு பேரும் சேர்ந்து படிப்போம்.
இரு இரு வர. ஓம் க்ளீம் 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 பலீம்.
ஓம் கிரீம் க்ளீம் ப்ளீம் க்ளீம் க்ளீம். டேய், என்னடா குள்ளமாயிட்டோம்?
டேய், மந்திரத்தை தப்பா படிச்சுட்ட போல இருக்குடா.
இப்ப என்னடா பண்றது?
அந்த குள்ளனுக்கு கையில கால்ல விழுந்தாவது நம்ம பழையபடி ஆகிடணும். டேய் கருவாயா, டேய் சுல்லா, எழுந்திருங்கடா, சீக்கிரம் எழுந்து வாங்கடா.
டேய் மம்மட்டியா, சுல்லா, எழுந்திருங்கடா, எழுந்திருங்க.
டேய்
டேய் டேய் டேய்,
ஐயோ, பூதம், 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 பூதம்.
பூதல்ல, நான் தான் ஆஜி.
நான் தான் காஜி.
ஆஜி காஜியா?
யாருடா இவனுங்க?
டேய், குண்டா இவ்வளவு பெருசா இருந்தீங்க, எப்படிடா திடீர்னு குள்ளமாயிட்டீங்க? என்னடா தப்பு பண்ணீங்க?
உங்களுக்கு தெரியாம மந்திர புக்கை எடுத்துட்டு வந்து படிச்சோம்,
இப்படி ஆயிட்டோம்.
நல்லா வேணும் குருவே. இவனுங்க தான் விசுவாசம் சொன்னீங்க, நாங்க தான் துரோகின்னு சொன்னீங்க, இப்ப என்ன ஆச்சு?
குருவே, இவங்க ரெண்டு பேரும் மந்திரத்தை மட்டும் சரியா படிச்சிருந்தாங்க. உங்க கதி, எங்க கதி, நம்ம எல்லாரும் கதி அதோ கதி தான்.
குருவே, இவங்களை இப்படியே விட்டுறலாம். இதுதான் இவங்களுக்கு சரியான பனிஷ்மெண்ட்.
குருவே, எங்களை காப்பாத்த சொல்லுங்க.
ஏன் நான் காப்பாத்த மாட்டேனா?
ஐயோ, நீங்க மந்திர புக்கு படிக்கிற அழகுதான் தெரியுமே. உங்க கால்ல வேணாலும் விழுறோம், எங்களை காப்பாத்தணும்னு மந்திர புக்கை மட்டும் படிக்காதீங்க.
ஏண்டா போனா போது உங்களை எப்படியாவது காப்பாத்தலான்னு பார்த்தா என்னையே கிண்டல் பண்றீங்களா? நீங்க இப்படியே போங்கடா.
மம்பட்டி அண்ணே, நீங்க மனசு வச்சா நாங்க பழையபடி ஆயிடுவோம்.
உங்களை நான் பழையபடி ஆக்கிடுவேன், அதனால எங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. எங்களை பழையபடி ஆக்கிட்டா நீங்க சொல்றபடி எல்லாம் கேக்குறோம்.
இந்த ஆள் சொன்னா
கேட்கவே மாட்டோம்.
கேட்கவே மாட்டோம். டேய் போடா அந்த பக்கம்.
சரி, உங்களை நான் பழையபடி ஆக்குறேன். ஆனா எங்க 4 பேருக்கு நீங்க 2 பேரும் அடிமையா இருக்கணும்.
இருக்கிறோம்.
அந்த மந்திர புக்கை எடுத்துட்டு வாடா.
நில்லு. டேய் மம்முட்டி, உன்னை நான் அந்த மந்திர புத்தகத்தை படிக்க விடவே மாட்டேன்.
குருவே, இப்ப நீங்க எங்களை தடுத்தா அப்புறம் நாங்க உங்களை தடுக்க வேண்டிய நிலைமை வந்துரும்.
டேய், எக்காடாவது கெட்டு போய் தொலைக்கிறான்.
ஓம் கிரீம் க்ளீம் நமஹ, ஐட்டே நமஹ, உயரமே நமஹ, குண்டாகணும் நமஹ, தடியாகணும் நமஹ, குள்ளம் போகணும் நமஹ, தடி எனக்கு பழையபடி ஆகணும் நமஹ.
மம்முட்டியா, நீ செஞ்ச உதவிய நாங்க வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டோம்.
சரி, இனிமே மந்திர புக்கை எடுப்பீங்க?
எடுக்கவே மாட்டோம்.
சரி சரி, சீக்கிரமா போய் படுத்து நல்லா ரெஸ்ட் எடுங்க. காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எங்க காலை அமுக்கணும். டேய் வாங்கடா போலாம்.
காலம் பூரா நம்ம பொழப்பு அடிமைதான் ஆயிடுச்சு.
சகல, நம்ம பொண்ணு பார்க்க போனதுல இருந்து ஊருக்குள்ள நம்மளுடைய மானம் மரியாதை இதெல்லாம் ஒரு மாதிரியா ஒரு லெவல்ல இல்ல.
ஆமா, ஊருக்குள்ள எல்லாரும் நம்மள காரி துப்பாத குறைதான். நீயும் துப்பிட்டியா?
எனக்கு துடிக்குது சகல.
கொஞ்சம் அடக்கி வையே.
அடக்க முடியாது, துடிக்குது புஜம், ஜெயிப்பது நிஜம். தகிடு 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 தகிடு.
டேய் நிறுத்துறா. நீ பாட்டுக்கு இப்படி கண்டமேனி ஆடி இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கீழே விழுந்துருச்சுன்னா அப்புறம் செட் பண்றது ரொம்ப கஷ்டம்டா.
அதுக்கு இப்ப என்ன பண்ணலாங்கிற?
என்ன வேணா பண்ணலாம், சரியோ தப்போ நமக்காக எல்லாருமே சேர்ந்து ஒரு லட்சியத்தை கொடுத்துட்டாங்க. அதுக்காக நம்ம உழைப்போம், அதுக்காக மட்டுமே நம்ம உழைப்போம்.
சரி, நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு புரியுது. ஆடன காலும் பாடுன வாயும் திருடன கையும் சும்மா இருக்காது, உண்மைதான். இருந்தாலும் ட்ரை பண்ணி பாப்போமே, என்ன சொல்ற?
பட்ட அவமானங்கள்லாம் கண்ணு முன்னாடி தெரியுது சகல. நானும் திருந்தலாம் முடிவு பண்ணிட்டேன். ஆனா
நில்லு, என்ன எனக்கு ஆனா ஆவனான்னு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறியா?
அது இல்லை சகல, ஒரு வருஷத்துக்குள்ள 1 கோடி ரூபா, அதுவும் நீதியா நேர்மையா சம்பாதிக்கணுமா? அதை எப்படி நம்மளால முடியும்?
என்ன வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறுது? நம்மளால முடியும்டா.
சரி விடு, ஒரு கை பார்த்துருவோம்.
டே, ரெண்டு கை இருக்கும்போது எதுக்குடா ஒரு கையே?
4 கை இருக்கும்போது எதுக்கு 2 கையே?
ஐயோ ஐயோ
சரி வா, புலம்பல் வேற.
அடாடாடாடா, என்ன
என்ன சகல, நம்ம ஏதாவது வீடு மாதிரி வந்துட்டோமா? வீட்டுக்காரன் அடிக்கிறதுக்குள்ள வா ஓடிடலாம்.
இருடா ஒரு நிமிஷம். இந்த படங்களை எல்லாம் அழிச்சிட்டு உன் முண்டை கண்ணை மூடிக்கிட்டு பாரு, இது நம்ம வீடு தான்டா. தெரியுதா?
ஆமா, அப்ப இதெல்லாம் மாட்டினது யாரு?
சொன்னல்ல, தெரியலையே.
இது எல்லாத்தையும் நான் தான் ஓட்டினேன். நல்ல விஷயங்களை பார்த்தா அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு உங்க மனசு கெட்டு போயிருக்கு.
டேய், நீ ரொம்ப ஓவரா பேசுற. எதுக்காக அந்த போட்டோவில இங்க மாட்டி வச்சிருக்கிற?
நீங்க திருந்தணுங்கிறதுக்காக தான்.
அப்படியே ஒண்ணு விட்டேன்னா நாங்க தான் திருந்தி உண்மையா உழைக்கணும் முடிவு பண்ணிட்டோம்ல, இப்ப எதுக்கு இதை ஒட்டி வச்சிருக்க? சொல்லி காட்டுறதுக்கா?
இப்ப நீங்க எடுத்திருக்க முடிவு நிரந்தரமா இருக்கணும்ல, அதுக்காக தான் ஓட்டியிருக்கேன்.
புரியல.
அண்ணே, மனசு ஒரு குரங்கு மாதிரி, எப்பவும் ஒரே நிலையில இருக்காது, தாவிக்கிட்டே தான் இருக்கும். சின்னதா ஒரு கஷ்டம் வந்தா கூட இப்ப உங்களுக்குள்ள இருக்கிற உறுதி இருக்கிற இடம் தெரியாம போயிடும். உழைப்போட அருமையையும் நேர்மையோட வலிமையையும் உண்மையோட உன்னதத்தையும் நீங்க உணர்ற வரைக்கும் இவங்கெல்லாம் உங்க கண்ணுல பட்டுக்கிட்டே இருக்கணும்.
சரிடா, இவங்கெல்லாம் எங்க கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கட்டும், நாங்களும் அதை பார்த்துக்கிட்டு முன்னேறிக்கிட்டே இருக்கோம். இப்ப பசிக்குது, சாப்பிட்றதுக்கு ஏதாவது பண்ணி வச்சிருக்கியா?
இல்ல
பேச வேண்டியதெல்லாம் நல்ல வக்கனையா பேசு, ஆனா செய்ய வேண்டிய வேலையில கோட்டை விட்டுரு. சமையல் பண்ணிட்டு இந்த மாட்டுறது ஓட்டுறது இதெல்லாம் செஞ்சிருக்கலாம்ல.
செஞ்சிருக்கலாம், ஆனா மனசு ஒத்துக்கல. எத்தனையோ பேர் வயித்துல வாயில அடிச்சு வந்த காசுல வாங்கின அரிசி பருப்ப நீங்க திருந்தணும்னு முடிவு பண்ண பிறகு அதுல சமைச்சு நீங்க சாப்பிட வேண்டாமேன்னு நான் எல்லாத்தையும் கொண்டு போய் வெளியில கொட்டிட்டேன்.
குட்டிட்டியா?
பாருடா,
இத்தனை நாள் பல பேரோட வயித்தெரிச்சல்ல சம்பாரிச்சு சாப்பிட்டீங்க. இன்னைக்கு ஒரு நாள் உழைக்காம சாப்பிடுறது இல்லைன்னு ஒரு முடிவெடுங்களேன்.
முடிவெடுத்துட்டா சாப்பாடு கிடைக்குமா?
முடிவெடுத்துட்டு மூலையில உட்கார்ந்திருந்தா பட்னி கிடந்து சாவ வேண்டியதான்.
பாருடா, எல்லாத்துக்கும் பதில் வச்சிருக்கிறான்.
முயற்சி திருவினையாக்கும். முடிவெடு, முயற்சி செய், உயர்வு பெறு. இது மூசா தத்துவம்.
எப்படி கேட்டில்ல?
மூசா மூசா தத்துவம்.
கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், எல்லாம் நம்ம நேரம். டே, வள வளன்னு பேசிட்டு இருக்காம நாயர் கடையில் போய் ஒரு டீ வாங்கிட்டு போ.
மூஞ்சியை கழுவிட்டு நாங்கள் போய் பொழப்ப பார்க்கணும்.
டே, டீ குடிக்கிறதுக்குடா.
நான் மூஞ்சியை கழுவிட்டு டீயை குடிச்சிட்டு பொழப்ப பார்க்கணும்னு சொன்னேன்.
ஐயோ ஐயோ, உன் வம்புக்கே நான் வரல. போய் டீயை வாங்கிட்டு வா, பொழப்ப பார்க்க போகணும்.
ஏன் அந்த பொழைப்பையும் டீல இருந்து ஆரம்பிக்கலாம்ல?
வருமானம் இல்லாம கடன் வாங்குறது தப்பு. இன்னைக்கு ஒரு நாள் கடன் வாங்காம, பொய் சொல்லாம, நேர்மையா உண்மையா உழைச்சு அந்த ஒரு டீயையும் குடிங்க. மனசுக்கு நிம்மதியா இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் அப்படி வாழ்ந்து காமிங்க. இந்த ஒரு நாள் வெற்றியில தான் உங்க காதலோட எதிர்காலம் மட்டுமில்ல, உங்க வாழ்க்கையோட எதிர்காலமும் அடங்கி இருக்கு.